ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இந்த மாதத்துடைய பங்குனி மாத பௌர்ணமி பூஜை நம்மளுடைய ஆலயத்தில், அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் அருள் ஆலயத்தில் உள்ள சர்வசக்தி பீடத்தில் வரக்கூடிய மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணி அளவில் அருள்வாக்கு நடைபெற உள்ளது. இந்த அருள்வாக்கு கேட்க விரும்பும் அன்பர்கள் தயவு செய்து எங்களோட ஆலய அலுவலக எண்ணுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு முன்பதிவு பண்ணிக்கிட்டு நேரில் வந்து அருள்வாக்கு பெற்றுக்கொள்ளுங்கள். ஃபோன் மூலிமா அருள்வாக்கு சொல்ல முடியாது. தயவு செய்து வரக்கூடிய அன்பர்கள் எந்த இடத்துக்கு வரணும், எப்போ வரணும், நேரங்கள் என்ன, காலங்கள் என்னன்னு முழு விசாரணை பண்ணிட்டு அப்புறமா வாங்க. பலரும் வந்து வழி தெரியாமல் திணறீங்க. அதுக்காக தான் உங்களை ஒரு முன்னெச்சரிக்கையோடு வர சொல்கிறேன். இந்த மாதம் பௌர்ணமி பூஜை வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அச்சரப்பாக்கம் பகுதியில் உள்ள வக்ரகாளியம்மன் அருள்வாக்கு பீடத்தில் மாலை மூணு மணி அளவில் நடைபெற இருக்கிறது. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு மேல்மருவத்தூர் நீங்கள் இறங்கிடணும். எந்த ஏரியாவாக இருந்தாலும் மேல்மருவத்தூரில் இறங்கிட்டு அச்சரப்பாக்கம் பகுதியில் நடுப்பழனி முருகர் கோயில் போகக்கூடிய ஆர்ச் உள்ள லெஃப்ட் கட் பண்ணி உள்ளே வரும்பொழுது தண்டலம் கிராமம், அதுதான் ஊர் பேர், தண்டலம் கிராமம். இந்த கிராமத்துக்கு வர்றதுக்கு அச்சரப்பாக்கம் பைபாஸில் இருந்து அந்த கிராமத்துக்கு வர்றதுக்கு வந்து ஆட்டோ வசதி இருக்குது, மினி பஸ் வசதி இருக்குது. மற்றபடி நீங்கள் கார்லேயோ எதில் வேணாலும் வரலாம். வந்துட்டு கனரா பேங்க் பக்கத்தில் நம்ம கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வரக்கூடிய பௌர்ணமி அருள்வாக்கு கேட்டுக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், அது மட்டும் இல்லாமல் வேலூர், கடப்பாக்கம், இந்த மாதிரி அச்சரப்பாக்கம் ஈசிஆர் பக்கம் இருக்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த இடத்துல நடைபெறக்கூடிய அருள்வாக்கு உங்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கும். அதனால் பயன்படுத்தி பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அருள்வாக்கு கேட்கறதுக்கு ஆலய அலுவலக எண்ணை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்துட்டு அதுக்கு உண்டான கட்டணத்தையும் செலுத்திட்டு அதன் பிறகு வந்து அருள்வாக்கு கேளுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.